இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா நெல் விதைக்கிறத பார்க்குறதுக்கு தான். நெல் விதைப்பாங்களா, அதுவும் வீட்லையா அப்படின்னு தெரியாத சில பேருக்காக தான் அந்த வீடியோ. ஒரு 8 மணி நேரம் பச்சை நெல்லை ஊற வச்சு அதுக்கப்புறம் ட்ரம்மில் அடியில் வந்து வர நெல் போட்டு அதுக்கப்புறம் ஊறின நெல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து மேலே வச்சு ஒரு சணல் சாக்கு இப்போ எங்கள் வீட்டில் எடுத்தார்ல அந்த சாக்கை போட்டு மூடி வச்சிடணும். வச்சுட்டோம் அப்படின்னா நெல் வெந்ததுக்கப்புறம் இங்கே ஆவி பறக்குது பார்த்திங்களா, நல்லா ஆவி பறக்கும். ஒரு நெல் விதைச்சிறப்ப அந்த மணம் இருக்கே, எந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு மணக்கும். அந்த மணம் பிடிக்காதவங்க வாசனை யாருமே இருக்க மாட்டாங்க, அந்தளவுக்கு வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சூடு ஆற விட்டு ஒரு சாக்கில் அள்ளி அதை மாடியில் போய் கொட்டணும். கொட்டி விட்டு கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறம் நம்ம காலில் கிண்டி விடணும். எங்கள் வீட்டில் வந்து ஒரு என்ன டெய்லி ஒரு ஒரு மூட்டை வச்சாலே போதும்னு 3 நாள் தொடர்ந்து 3 மூட்டை இதை கொட்டுறப்பே அப்படி ஆவி பறந்துச்சு. அட என்னடா மனுஷன் இவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா சூடு தாங்க முடியல. ஆனால் அவர் வந்து தூக்கி கொட்டிட்டார். கொட்டி நம்ம வந்து சூடு ஆறங்காட்டியும் கிண்டலாம், ஆறுன விட்டும் கிண்டலாம். எங்கள் வீட்டில் வந்து காலில் கிண்டிகிட்டே கிண்ட முடியல, சூடாக இருக்குன்னு கடைசியில் முறத்தில் கிண்டி விடும். நம்ம வந்து நெல்லை விதைச்சி அந்த ஈரம் போகணும் முழுக்க. இப்போ வந்து சாதாரணமாக கிண்டுறப்ப கலகலன்னு சவுண்ட் இருக்காது, ஏன்னா ஈரமாக இருக்கிறதுனால. காஞ்சிருச்சு அப்படின்னா அந்த நெல்லில் வந்து ஒரு கலகலன்னு ஒரு சவுண்டு வரும். இதை என்ன சொல்லுவாங்கன்னா நெல் ஆவாட்டுறதுன்னு சொல்லுவாங்க. நல்லா ஆவாட்டினா மட்டும்தான் குருணை வராது, நெல் வந்து நல்லபடியாக நமக்கு அரிசி கிடைக்கும். நம்ம சரியாக ஓவராக வெயிலில் விட்டாலும் ரொம்ப காஞ்சிச்சுனாலும் நெல் நொறுங்கிரும், காய்ச்ச பத்தலை அப்படின்னாலும் நெல் நொறுங்கிரும். கரெக்டான பதம் அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல, அதுதான் நெல் வைக்கிறதுல இம்பார்ட்டண்ட்டு. இது நிறைய பேருக்கு தெரியாதனால தான் வாங்கி நெல்லை வந்து அப்படியே மில்லுக்கு வந்து தூக்கி விட்ருவாங்க. சில பேர் வந்து வீட்டில் பெரியவங்க இருந்தால் பெரியவங்க வச்சு கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வைப்போம். அப்போ நிறையா வேஸ்ட் ஆகுமா, கட்டு விட்டு போகுமா, அதாவது குருணையெல்லாம் நிறையா வருமா அப்படின்னு கேட்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஆவாட்டிடுவோம். ஒரு சில சமயங்களில் மட்டும்தான் நெல் வந்து கொஞ்சம் நுணுங்கிற மாதிரி இருக்கும். நம்ம நெல் காயிற வரைக்கும் இப்போ எங்கள் பாப்பா உருட்டுறதுல அதே மாதிரி வந்து காலில் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கும் இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாவே நல்லா நெல்லில் உள்ள ஈரம்லாம் காஞ்சிரும். வெயில் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு 12 மணி போல் உருட்டி சாக்கு போட்டுட்டு திரும்ப ஒரு 4 மணிக்கு உடச்சி விட்டு ஒரு 6 மணி போல் அள்ளி கட்டி போட்டுறணும். ஒரு வாரம் இருந்துச்சு அப்படின்னா நெல் அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். சில பேர் இவ்வளோ சிரமப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக மில்லில் தூக்கி விட்டு ஒரு மூட்டைக்கு 150 ரூபான்னு வந்து வச்சுக்குவாங்க. அது வந்து இந்த கல், குருணை, கருப்பரிசி எதுவுமே பழுப்பு இதெல்லாம் இல்லாமல் நீட்டாக வச்சு தருவாங்க. ஆனால் நாங்கள் வந்து எப்போதுமே நாங்களே தான் வச்சுக்குவோம். இந்த வருஷம் வந்து ஆற்றுல தண்ணி வந்துச்சு, வாய்க்காலில் தண்ணி வந்ததுனால வந்து நெல் அதிகமாக நடவு நட்டதுனால ஆந்திரா பொன்னி 1350க்கும் அட்சயா பொன்னி வந்து 1450க்கு விற்கிது. போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் வந்து நல்லாவே நெல் ரேட்டு குறைஞ்சிருச்சு. சிப்பத்தை பொறுத்த வரைக்கும் இதே ப்ராசஸ் தான். என்னடா சிப்பம் 1500 ரூவாய்க்கு விற்கிறாங்கன்னு சொல்லுவோம். நெல்லை வாங்கி ஊற வச்சு விதைச்சி ஆவாட்டி நமக்கு அரிசியாக தர்றதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு வழியாக எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஒரு வாரம் கழித்து நம்ம இருவுனதுக்கப்புறம் அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். மில்லு கொண்டு போய் அரைக்கணும். நம்ம நெல்லை கொடுத்துட்டு தவிடு வாங்கிக்கிட்டோம்னா நெல்லுக்கு காசு கொடுக்கணும். ஒரு கிலோவுக்கு 2 ரூபா. தவிடு வேணாம் அப்படின்னா நெல்லை அரைச்சோம்னா தவிட்டு வந்து எடுத்துக்கிட்டு அவங்க நெல்லுக்கு காசே வாங்க மாட்டாங்க. நம்ம வீட்டிலே ஊற வச்சு அரைச்ச நெல் வந்து சிப்பம் மாதிரி ரொம்ப ஒயிட்டாக இருக்காது.
உங்ககிட்ட கன்சியூமர் கன்சியூமர்னு எல்லார்ட்டையும் கேட்பேன்.
சத்துக்கள் அதிகம் நீக்கப்படாமல் கொஞ்சம் லைட் எல்லோயிஷாக இருக்கும்.
தப்பு இல்லாம எப்படிங்கிறீங்களா?
ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் அப்பப்போ வரும்போது தானேப்பா நல்லது.
சோறு சூப்பராக காணும்.
போனா சிங்கப்பூர் கத்தாரு இங்கிட்டாலும் போவோம்.
கிராமம்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த நெல் வைக்கிற ப்ராசஸ்லாம் அழியவே அழியாதுடா அப்படிங்கிற மாதிரி நாங்கள்லாம் நெல் வாங்கி விதைச்சி தான் அரைச்சி சாப்பிடுவோம்.
நம்ம அப்பா அங்கதான் சம்பாதிக்கணும் தெரியுமா? அதுக்கு நம்ம தாத்தா உதவி பண்ணி கேள்விப்பட்டிருக்கியா?
இதில் வந்து நம்ம 60 கிலோ வாங்குகிறோம்.
இப்ப பாதியில ஏதோ ஒரு மூலையில ஒட்டிக்கிட்டு இருக்கு பாசம்லாம் கிடையவே கிடையாது.
அது காஞ்சி கீஞ்சு நமக்கு வர்றப்போ ஒரு 55 கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
யாருக்கு இருந்தாலும் பணம்.
அதை வந்து விதைச்சி நம்ம அரைச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோ நமக்கு அரிசி கிடைக்கும்.
அதே அவன் பையன் கிளீனா ஸ்கெட்ச் போட்டிருக்கேன். நம்ம பணம் வந்துச்சு, அவனை போய் சேரணும்.
எது லாபம் எது முடியும் அப்படிங்கிறவங்க நெல் தான் வாங்குவாங்க.
காசை வாங்கி வாட்டி கொடுத்துறேன். எப்படி யோசனை?
நாங்கள் எப்போதும் 10-12 மூட்டை நெல் வாங்கிடுவோம்.
வந்து சார் இவர்கிட்ட காசை கொடுத்துட்டு.
நீங்கள் இதில் எந்த ப்ராசஸ் பண்ணுவீங்க அந்த கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.